கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், இந்த மாதிரியான கம்பைன்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கூட்டு தொழிலில் ஏற்றம் உண்டு. அப்போ தனித்து தொழில் பண்ணுறவங்களுக்கு அதுலேயும் ஓகே, ஆனால் கூட்டு தொழில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? கம்பைண்டாக ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கூட்டு தொழிலில் ஏற்றங்களை தரும். தொழில் சார்ந்த நல்ல மேன்மையும் உண்டு. தொழிலால் நல்ல வருமான ஓட்டமும் கிடைக்கும் காலமாய் இந்த காலம் அமைகிறது. அதை நீங்கள் நல்லபடியாக உணர்ந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்று கொடுக்கக்கூடியது மாதிரியான காலமாக இக்காலம் அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஸோ ஏழாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த கூட்டுத்தொழில் வளர்ச்சி இன்னும் சிறப்பானதாக அமையும். பூர்வீகம், பூர்வீகத்திலிருந்து சில நன்மைகள், பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி பூர்வீகம் சார்ந்த சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஆக பூர்வீக அமைப்புகளில் ஏதேனும் வழக்குகள் போய்கிட்டு இருந்தாலும் அதிலெல்லாம் வெற்றிகள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் கிட்டும். ஆக அன்பு நண்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்களை பெறுகின்ற அதி அற்புதமான காலமாக அமைகிறது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடுங்க. அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா மே மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க, சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய முழுமையான ஆளுமையில் இந்த மாதம் முழுக்க நகர இருக்கிறது. ஆக இந்த மே மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பானதாக அமையும், உங்களுடைய ஜென்ம ராசிப்படி எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு பொது பலன் தாங்க. இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம். சரிங்களா? அப்போ இதை நம்பியே நம்ம எதுலேயும் அகலக்கால் வைத்து விடக்கூடாதுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஆனால் இது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தை மட்டும் நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும்போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு ஒவ்வொரு பலனுக்கும் நிகராக தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகத்தில் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும். சரிங்களா? ஆக உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலாபலன்களை நீங்கள் கேட்பது மிக நன்மை பயக்கும். நம்ம தொடர்ந்து பலன்களுக்குள்ளே போவோம். உங்களுடைய சுய ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஃபஸ்ட்டு பாயிண்ட், திருமணம் நடைபெறாத நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் கல்யாணம் கைக்கூடி வரும்.
அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கல்யாண சத்தம், கல்யாண சோறு போடுறதுக்கான அமைப்பு உண்டு. ஜாதக ரீதியாகவும் ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இரண்டாம் இடமோ சம்பந்தப்படும் தசை புக்திகள் நடைபெறுமானால் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. அதுலேயும் குறிப்பாக ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் இப்போ பேரலாக உங்களுக்கு நடக்குதுன்னா உறுதியாக குழந்தை உண்டு. இந்த ரெண்டு வாழ்வின் ஆதாரங்களும் இனிதே கிடைக்கும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நாலு காசு வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இது. அது ரொம்ப சூப்பராக இருக்குமா பெருசாக இருக்குமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கையில் ஒரு நல்ல பண நடமாட்டத்தை கொடுக்கும், பணப்புழக்கத்தை கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும். அந்த வருமான ஓட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னா போதும், வருமானம் நன்றாக இருக்கும். ரெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும்னா வருமான ரீதியாக நல்ல ஏற்றமே உண்டு. சரிங்களா? அது நீங்கள் வேலை அமைப்புகளில் இருந்துக்கிடலாம், இல்லை தொழில் அமைப்புகளில் இருந்துக்கலாம். எந்த அமைப்புகளில் இருந்தாலும் இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, வேற என்ன சிறப்பு இந்த காலகட்டத்தில் உண்டெனில், இந்த காலகட்டம் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், இந்த மாதிரியான கம்பைன்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கூட்டு தொழிலில் ஏற்றம் உண்டு. அப்போ தனித்து தொழில் பண்ணுறவங்களுக்கு அதுலேயும் ஓகே, ஆனால் கூட்டு தொழில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? கம்பைண்டாக ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கூட்டு தொழிலில் ஏற்றங்களை தரும். தொழில் சார்ந்த நல்ல மேன்மையும் உண்டு. தொழிலால் நல்ல வருமான ஓட்டமும் கிடைக்கும் காலமாய் இந்த காலம் அமைகிறது. அதை நீங்கள் நல்லபடியாக உணர்ந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்று கொடுக்கக்கூடியது மாதிரியான காலமாக இக்காலம் அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஸோ ஏழாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த கூட்டுத்தொழில் வளர்ச்சி இன்னும் சிறப்பானதாக அமையும். அதனை அடுத்ததாக இந்த லவ் இருக்கு பாருங்க, அந்த காதல் அமைப்புகள் கைகூடி வருகிற காலம், அல்லது உங்களுடைய காதல் கல்யாணத்திற்குள்ளாக நிறைவு பெறுவதற்கான காலம், ரெண்டுத்துக்குமே இது சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. ஆக உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக காதல் கைகூடி வந்தே தீரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க.
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்று தருகிற அமைப்புகளில் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. ஆக கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோடு லவ் பண்ணுங்க, சக்ஸஸ் ஆயிரும். சரிங்களா? அதே போல் புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் கிட்டும் அல்லது பிரிந்து போன நட்பு வட்டாரங்களுக்கு இடையே இருந்த அந்த கசப்புகள் குறைந்து மீண்டும் ரீயூனியன் ஆகிறதுக்கு, மீண்டும் சீரமைக்கப்பட்டு ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே உண்டு. அதற்கும் ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த அமைப்புகள் சிறப்புற அமையும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீகம், பூர்வீகத்திலிருந்து சில நன்மைகள், பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி பூர்வீகம் சார்ந்த சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஆக பூர்வீக அமைப்புகளில் ஏதேனும் வழக்குகள் போய்கிட்டு இருந்தாலும் அதிலெல்லாம் வெற்றிகள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் கிட்டும். ஆக அன்பு நண்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்களை பெறுகின்ற அதி அற்புதமான காலமாக அமைகிறது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடுங்க. அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மை உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே ஒரு ஓரளவு கவர் பண்ணிட்டேன். இந்த காலகட்டம் கொஞ்சம் விரய செலவுகளை அதிகப்படுத்தும். அதில் கவனமாக இருக்கணும். அந்த விரயமும் பார்த்தீங்கன்னா, எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு செய்கிறேன், எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு அதனால் பண்ண போகிறேன், எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியே இது இது ஒரு முறை பண்ணலாம் அதுக்கப்புறம் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த காம்ப்ரமைஸ்லேயே நிறைய செலவுகளை இழுத்து விட்டுருவீங்க. அந்த பன்னிரெண்டாம் இடமோ அல்லது ஆறாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த செலவுகள் பெரும் செலவுகளாக மாறுவதற்கு வாய்ப்பு அதிகம். அப்போ அதை சுதாரிச்சுக்கிட்டு முன்கூட்டியே செலவுகளை கட்டுக்குள்ளாக வச்சுக்கிறது நல்லதுங்கிறது நீங்கள் உணர்ந்துக்கிடணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு சிறப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் பனிரெண்டாம் இடத்தோடு சில முக்கிய கிரகங்களின் தொடர்பு இருக்கிறதும், பத்துக்கு அதிபதியாக வருகின்ற கிரகம் ஏழாம் இடத்து தொடர்பை பெறுவதும், இந்த அக்ரிமெண்ட்ஸ்லாம் போடும்போது தொழிலில் கரெக்டாக போடணும். குறிப்பாக கூட்டு தொழில் இருக்கிறவங்க தொழில் நல்லா ஓடும், பார்ட்னர்ஸுக்கு இடையில கொஞ்சம் பகை ஏற்படுறதுக்கு இந்த விஷயத்தை அக்ரிமெண்ட்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த ஒரு விஷயத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அதனை அடுத்த அமைப்பாக கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன டாமினேஷன்ஸ் இருக்கும் இந்த மாதம். அதை கொஞ்சம் பெரு பெரிதாக பொருட்படுத்திக்காமல் நகர்ந்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் இனிதே நகரும். ஓவராலாக இந்த மாதம் கொஞ்சம் நன்மைக்கான அமைப்புகள் கூடுதல், நன்றாகவே இருப்பீங்க. வாழ்க வளமுடன். நன்றி.